தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் வந்து அதிமுக கூட்டணி வச்சாலுமே விஜய்க்கு பார்த்திங்கன்னா இந்த சிஎம் சீட்டு வந்து தரதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய்க்கு ஒரு மோதல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வந்து விஜய் வந்து தருமபுரியில் நிற்க போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மதுரையில் நிற்க போகிறதா வந்து ஒரு தகவல் இப்போ பொதுவாகவே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து துணை முதலமைச்சராக ஏற்றுக்குவாங்களாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஏற்றுக்குவார், எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கணுமே. ஸோ அதுதான் டிமாண்டே வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முதலமைச்சர் இருந்தார், டெப்டி சிஎம்மாக போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா சிஎம் கேண்டிடேட்டாக தான் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. ஸோ விஜயோட கூட்டணி வைக்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆர்வம் காட்டிட்டு இருக்கிற சூழலில் திமுக கொஞ்சம் வந்து விஜயை வந்து ஹேண்டில் பண்ணுற விதமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து உள்ளாட்சி தேர்தலை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. ஏன்னா கட்சி ஆரம்பிக்காத முன்னாடியே மிகப்பெரிய லெவலில் விஜய் ஃபேன்ஸ் நிறைய இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை கட்சி ஆரம்பிச்சிட்டார் விஜய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்சி பேரை சொல்லி நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதில் உள்ளாட்சி தேர்தல் ஜெயிச்சிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும் சொல்கிறது தான் திமுகவோட எண்ணமாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் விஜய் கூட்டு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயை வந்து சிஎம்மாக வந்து ஏற்றுக்கிறதுக்கு ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பச்சை கொடி காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெப்டி சிஎம்மாக பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஆதரவாளர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாலஞ்சு தளவாய் சுந்தரம்லாம் ஓபிஎஸ் அணிக்கு வரப்போகிறதாக வந்து தகவல் வெளியாக இருக்குது. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி பார்த்திங்கன்னா விஜய் கட்சியில் இணையத்துக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஷார்ட்டாக சொன்னோம்னா அதிமுக காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பொதுக்குழுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் டைம் இருக்குன்றாங்க. ஸோ அதிமுக வலுவாயிருச்சுன்னா இவங்கெல்லாம் எங்கேயுமே போக மாட்டாங்க, அதிமுகலே இருப்பாங்க. அதிமுக பார்த்திங்கன்னா வலுவு இழந்து போச்சுன்னா எல்லாருமே வேறு கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.